மலை மீது தீபமாய் கார்த்திகை ஜோதியாய் தரிசனம் தருகின்ற அண்ணாமலை. ஹரஹரா கோஷத்தில் ஒலிக்குது சிவநாமம், இருள் போக்கி ஒளி கொடுக்கும் அண்ணாமலை.
சிவாய நம. செங்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சைவ சித்தாந்த வாழ்வியல் நேர்முக பயிற்சி வகுப்பு தொடக்க விழா. அருளாசி வழங்குபவர் திருமுறை கலாநிதி அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் சிவாக்கர தேசிக சுவாமிகள், சிவாக்கர யோகி திருஞான சம்பந்தர் திருமடம், கோபி, ஈரோடு மாவட்டம். நாள் 25/1/2025 சனிக்கிழமை. நேரம் மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரை. இடம் கணேசர் திருமண மண்டபம், பழைய பஸ் நிலையம் எதிரில், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். அன்பர்கள் அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெருக. இங்கனம் செங்கம் சிவனடியார் திருக்கூட்டம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். சிவாய நம.
சங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ, சிவசங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ.
எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம். செங்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சைவ சித்தாந்த வாழ்வியல் நீர்முக பயிற்சி வகுப்பு தொடக்க விழா. அன்பர்கள் அனைவரும் சிவனருள் பெற வேண்டும் என்பதற்காக செங்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பில் வெகு விமர்சையாக துவங்கி இருக்கிறது. அருளாசி வழங்குபவர் திருமுறை கலாநிதி அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் சிவாக்கர தேசிக சுவாமிகள் அவர்கள், சிவாக்கர யோகி திருஞான சம்பந்தர் திருமடம், கோபி, ஈரோடு மாவட்டம். அனைவரும் வருக, சிவன் அருளை பெறுக, அருளாசி பெறுக.
முக்காலம் எக்காலம் உணர்கின்ற யோகத்தை வரமாக தருகின்ற அண்ணாமலை. அருட்பெரும் ஜோதியாய் அனலான மலை மீது ஆட்கொண்டு அருள் புரியும் அண்ணாமலை.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவநாமம் ஒலிக்க, அனைவரும் வாழ்வில் வளமாக இருக்க செங்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சைவ சித்தாந்த வாழ்வியல் நீர்முக பயிற்சி வகுப்பு துவங்க இருக்கிறது. நாள் 25/1/2025 சனிக்கிழமை. நேரம் மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரை. இடம் கணேசர் திருமண மண்டபம், பழைய பஸ் நிலையம் எதிரில், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். அன்பர்கள் அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெருக. இங்கனம் செங்கம் சிவனடியார் திருக்கூட்டம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலையில் அடுத்த உள்ள ஊரு செங்கம். அங்க நம்முடைய சைவ சித்தாந்த வாழ்வியல் நேர்முக பயிற்சி மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வருகிறது. அதை நம்முடைய செங்கம் சிவனடியார் திருக்கூட்ட அன்பர்கள், திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்திருக்கிற அடியார்கள் வருகின்ற 25 ஜனவரி 25 சனிக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் அந்த நேர்முக பயிற்சி வகுப்பை நாங்களே சென்று அங்க துவங்கி வைக்க போறோம் செங்கத்துல.
அங்க நம்முடைய திருமுறை அருளாசி மிக சிறப்பாக கணேசர் திருமண மண்டபத்தில்
நிகழ இருக்கிறது. அன்பர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிவன் அருள் பெற வேண்டும் என்று அழைக்கின்றோம். இங்கனம் செங்கம் சிவனடியார் திருக்கூட்டம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். சிவாய நம.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஓம்.
அன்பர்களே, சிவனடியார்களே, வருகின்ற 25/1/2025 சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரை செங்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சைவ சித்தாந்த வாழ்வியல் நேர்முக பயிற்சி வகுப்பு தொடக்க விழா நடைபெற உள்ளது. இடம் கணேசர் திருமண மண்டபம், பழைய பஸ் நிலையம் அருகில், செங்கம். அனைவரும் வருக, சிவன் அருள் பெறுக. அருளாசி வழங்குபவர் திருமுறை கலாநிதி அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் சிவாக்ர தேசிக சுவாமிகள், சிவாக்ர யோகி திருஞான சம்பந்தர் திருமடம், கோபி, ஈரோடு மாவட்டம் வருகை புரிகிறார். அவரின் அருளாசியை கேட்டு சிவனின் அருளை பெற உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இங்கனம் செங்கம் சிவனடியார் திருக்கூட்டம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். வருகின்ற 25/1/2025 சனிக்கிழமை அன்று சிவனின் அருளாசி பெற அன்பர்கள் அனைவரும் வருக. செங்கம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சைவ சித்தாந்த வாழ்வியல் நேர்முக பயிற்சி துவக்க விழா. அனைவரும் வருக. துவங்கி வைத்து அருளாசி வழங்குபவர் திருமுறை கலாநிதி அருட்குருநாதர் தவத்திரு ஸ்ரீமத் சிவாகர தேசிக சுவாமிகள் அவர்கள். இந்த நல்வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி சிவனின் திருவருளையும் குருவின் அருளாசியும் பெற உங்களை அன்புடன் அழைப்பது செங்கம் சிவனடியார் திருக்கூட்டம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். நேரம் மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரை. இடம் கணேசர் திருமண மண்டபம், பழைய பஸ் நிலையம் எதிரில், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம். அன்பர்கள் அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெருக. சிவாய நம.